தமிழகத்திற்கு துரோகம் செய்த நரேந்திர மோடியையும் அவருக்கு கைக்கூலியாக செயல்படும் ஓ.பி.எஸ் - இ.பி.எஸ்.ஐயும் இந்த தேர்தலில் மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். கழக வேட்பாளர்களை ஆதரித்து முதற்கட்ட தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran 10ஆம் நாளான நேற்று கரூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு தங்கவேலுவை ஆதரித்து விராலிமலையில் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கானோர் மத்தியில் எழுச்சியுரையாற்றினார். இதையடுத்து மணப்பாறை, திண்டுக்கல், வெள்ள விநாயகர் கோவில், செம்பட்டி நாள் ரோடு, நிலக்கோட்டை நாள் ரோடு, வத்தலகுண்டு காளியம்மன் கோவில் ஆகிய பகுதிகளில் திரு TTV தினகரனுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வத்தலகுண்டு சென்று திரு TTV தினகரனுக்கு எழுச்சிமிக்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், பதவியை தியாகம் செய்த 18 சட்டமன்ற உறுப்பினர்களையும் அமோக வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக் கொண்டார்.
ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்ற மோடி இருக்கின்றார் என்ற தைரியம், மோடியையும் இந்த Tamilnadu டில் ஆளுகின்ற அவர்கள் கைத்தடிகளையும் இந்த தேர்தலோடு நீங்கள் முடிவு கட்ட வேண்டும். Tamilnadu க்கு வஞ்சிக்கின்ற மோடியையும் அவருக்கு சேவகம் செய்கின்ற இந்த மற்றும் பன்னீர்செல்வம் கோஷ்டியையும் அந்த கம்பெனியும் இந்த தேர்தலோடு நீங்கள் முடிவு கட்ட வேண்டும். அதுபோல சந்தடி சாக்கிலே திமுக தலைமையிலான கூட்டணி இங்கே உள்ளே பூர பார்க்கிறது. அவர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு இல்லை. இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்கவும் தமிழகத்திலே வறுமையை ஒழிக்கவும் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம் என்று கூறி பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து நமது அருமை சகோதரர் உங்களது சட்டமன்ற வேட்பாளர் தங்கதுரை அவர்களையும் உங்களது நாடாளுமன்ற வேட்பாளர் அன்பு சகோதரர் பி ஜோதிமுருகன் மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். உங்களது சின்னம் வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதையடுத்து தேவதானப்பட்டிக்கு சென்ற கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கழக வேட்பாளரை ஆதரித்து மக்கள் மத்தியில் வாக்கு சேகரித்தார். பின்னர் பெரிய குளத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் மத்தியில் எழுச்சியுரையாற்றிய திரு TTV Dinakaran தமிழகத்திற்கு துரோகம் செய்த நரேந்திர மோடியையும் அவருக்கு கைக்கூலியாக செயல்படும் ஓ.பி.எஸ் - இ.பி.எஸ்.ஐயும் இந்த தேர்தலில் மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என தெரிவித்துள்ளார்.
இந்த மாபெரும் இயக்கத்திற்கு இவர்கள் பதிவு செய்யவில்லை, அங்கீகாரம் இல்லை என்கிறார்கள். நமக்கு தேவை மக்களின் அங்கீகாரம் தான். உச்ச நீதிமன்றமே இந்த சுயேட்சைகளுக்கு மாபெரும் வெற்றி சின்னமாகிய அம்மா அவர்கள் கடைசியாக அறிவித்த திட்டமாகிய பரிசு பெட்டக சின்னத்தை நமக்கு தந்திருக்கிறது. தமிழகத்திற்கு துரோகம் செய்கின்ற மோடியை ஓட ஓட விரட்டப் போகிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். மோடிக்கு காவடி தூக்குகின்ற இந்த அம்மாவின் இயக்கத்தின் பெயரையும் சின்னத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற போலிகளை ஓட ஓட விரட்டப் போகிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இந்த ஆட்சியை முடிப்பதற்காக பாரதிய ஜனதாவின் கைக்கூலியாக செயல்பட்டவருக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் பதவி. அன்றைக்கு புரட்சி தலைவரை துரோகத்தால் கருணாநிதி தூக்கி எறிந்ததால் உருவானதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam. இன்றைக்கு இயக்கத்திலே துரோகத்தை எதிர்த்து உருவாகினதான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. அம்மாவின் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான் நாங்கள் தலைவணங்குவோமே தவிர வேறு எந்த கொம்பனுக்கும் தலைவணங்க மாட்டோம். நாங்கள் சமரசம் செய்திருந்தால் இந்த நேரம் ஆட்சி பொறுப்பு நமது கையிலே இருந்திருக்கும். இன்றைக்கு சின்னம் கூட கொடுக்காமல் நமக்கு கடைசி நேரம் வரை இழுத்தடித்ததற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அம்மாவின் ஆசையோடு நாம் இன்றைக்கு ஒரே சின்னத்தை, அதுவும் ஒரு சாதனை தான், சுயேட்சைகளுக்கு ஒரே சின்னம், அதுவும் நீதிமன்ற சாதனை. இதுவரை கேள்விப்படாத அளவுக்கு நீதிமன்றம் நமக்கு ஒரு தீர்ப்பளித்திருக்கிறது. 59 பேருக்கும் ஒரே சின்னம், 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் 19 சட்டமன்ற தொகுதிகளிலும், அதுவும் பரிசு பெட்டகம் சின்னம் நமக்கு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, அவர்கள் உயர்ந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆனால் பாதுகாக்கப்படுவார்கள் என்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு அருமை சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் அருமை சகோதரர் டாக்டர் கதிர்காம் அவர்களுக்கும் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி ஆகிய இடங்களிலும் அலைக்கடலென திரண்டிருந்த மக்களிடையே எழுச்சியுரையாற்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களித்து கழக வேட்பாளர்களை வெற்றியடைய செய்யுமாறு கேட்டுக் கொண்டார். அப்போது திரு TTV தினகரனுக்கு பொதுமக்கள், கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.